மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். ஆதியாய் தொடர்ந்து வந்து ஆக்கி வைத்த கவியதுள் சோதியாய் படர்ந்து அந்த சூக்ஷமத்து மாண்பதன் சேதியை அறிந்துணர்ந்து சேர்த்த சூரிய கவி ஓதி வைத்த வாக்கியம் உணர்ந்துணர்ந்து பாருமே. சேதியை அறிந்துணர்ந்து சேர்த்த சூரிய கவி ஓதி வைத்த வாக்கியம் உணர்ந்துணர்ந்து பாருமே. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். கோவில் பூஜை என்று சொல்லி கொண்டு வந்து மாட்டினை கோவிலில் நிறுத்தி வைத்து கும்பிடும் வினோதரே. கோவில் பூஜை என்று சொல்லி கொண்டு வந்து மாட்டினை கோவிலில் நிறுத்தி வைத்து கும்பிடும் வினோதரே. ஆவின் பூஜை உண்மையாய் அறிந்துணர்ந்த ஞானிகள் பாவி என்று சொல்லி பாடும் பாடல் கேட்கவில்லையோ? பாவி என்று சொல்லி பாடும் பாடல் கேட்கவில்லையோ? சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். கும்பமொன்றை கோபுரத்தில் கொண்டு வைத்த மூடரே, கும்பமொன்றை கோபுரத்தில் கொண்டு வைத்த மூடரே, கும்பமுள்ள கோபுரத்தை கண்டு கூட வேண்டுமே. கும்பமேது கோபுரங்கள் கொண்டு வந்ததேதது? கும்பமான குருவடைந்து குறியறிந்து வாழுமே. கும்பமான குருவடைந்து குறியறிந்து வாழுமே. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். நீர் தெளித்து கோலமிட்டு நித்த நித்தமாடியே நேர்பழுத்த ஞானமான நித்தியத்தை விட்டுமே. நீர் தெளித்து கோலமிட்டு நித்த நித்தமாடியே நேர்பழுத்த ஞானமான நித்தியத்தை விட்டுமே. சீர்பழுக்கும் ஆற்றலற்று சீழ்பிடித்து வாழ்கிறீர். வேர் பிடித்த குரு பிடித்து விழி பிடித்து செல்லுமே. சீர்பழுக்கும் ஆற்றலற்று சீழ்பிடித்து வாழ்கிறீர். வேர் பிடித்த குரு பிடித்து விழி பிடித்து செல்லுமே. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். கற்றறிந்த நூல்களால் கருத்திலுற்ற ஆணவம் பெற்றுயர்ந்த செல்வமாம் பிழைகளான கர்வமும். கற்றறிந்த நூல்களால் கருத்திலுற்ற ஆணவம் பெற்றுயர்ந்த செல்வமாம் பிழைகளான கர்வமும் சுற்றி சுற்றி சோர்ந்து நின்று சேர்த்து வைத்த மமதையும் உற்று உற்று பார்க்க அந்த ஓர் நொடிக்குள் போகுமே. சுற்றி சுற்றி சோர்ந்து நின்று சேர்த்து வைத்த மமதையும் உற்று உற்று பார்க்க அந்த ஓர் நொடிக்குள் போகுமே. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய வாக்கியம். பூவினை பறித்தெடுத்து புனித மாலையாக்குறீர். பூவினை படைத்த அந்த புனிதனுக்கு சூட்டுறீர். பூவினை பறித்தெடுத்து புனித மாலையாக்குறீர். பூவினை படைத்த அந்த புனிதனுக்கு சூட்டுறீர். பூவினை அறிந்த போது பூப்பறிக்க தோன்றுமோ? பூவினை புணர்ந்துணர்ந்து பூவுமாக வேண்டுமே. பூவினை அறிந்த போது பூப்பறிக்க தோன்றுமோ? பூவினை புணர்ந்துணர்ந்து பூவுமாக வேண்டுமே. சகலமும் சித்தி பெறும்.